ஊழியர் பாஸ்டர் ஆண்டனி sil Abraham அவர்கள் லண்டன் யூகேயிலிருந்து இணைந்திருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தைகள் எடுத்து வந்து விதைக்க ஆயத்தமாய் வந்திருக்கிற அவரை பரிசுத்தாவியானவர் தாமே வழி நடத்துவாராக. கர்த்தருடைய கரத்திலே ஒப்புவிப்போம். இந்த வேளையிலிருந்து ஊழியருக்கும் மாலை வணக்கங்களை கூறுவோம், வாழ்த்துவோம், வரவேற்போம். சபையையும் வாழ்த்துவோம், ஆசீர்வதிப்போம். நாங்கள் திரும்பவுமாக நா திங்கட்கிழமை சந்திப்போம். செவ்வாய்க்கிழமை கனடா டேயாக இருக்கிறபடியாலே கனடா டேக்கு எங்களுக்கு ஹாலிடேயாக இருக்கிறது. அந்த நாளிலே இணைய முடியவில்லை முடியாத ஆனபடியால் நாங்கள் திங்கட்கிழமை சந்திப்போம். பாஸ்டர், இந்த வேளையில் உங்களிடம் ஒப்படைக்கிறோம். வழி நடத்துங்க pastor. God bless you. Amen.
ஆமென், ஆமென். இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் நல்லவர், நமக்காக யாவற்றையும் செய்து முடித்திருக்கிறார். நாங்கள் விசுவாசித்து பெற்றுக்கொள் பெற்றுக்கொள்வோமானால் அதுவே தேவனுக்கு மகிமை, பெற்றுக் கொடுப்போமானால் அதுவே எங்களுடைய ஊழியம். ஆமென். ஜெபம் பண்ணுவோம். அன்பின் பிதாவே, இந்த வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மை குறித்து, உம்முடைய சத்தியத்தை குறித்து, நம்முடைய அழைப்பை குறித்து, நம்முடைய வாழ்க்கை குறித்து, நம்முடைய எதிர்காலங்களை குறித்து எங்களுக்கு வெளிப்படுத்துவீராக. நீர் செய்து முடித்த யாவற்றையும் எங்களுக்கு வெளிப்படுத்தி அதில் எங்களை அனுதினமும் நடத்தி செல்வீராக. இயேசுவின் இணையற்ற நாமத்தினால் ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இன்றைய நாளிலும் எசாயா நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரத்தை நாங்கள் வாசித்து தியானிக்க போகிறோம். இதில் அநேக காரியங்களை தேவன் நம்மோடு பேசுகிறார். நம்மை அழைக்கும் பொழுது இப்படியாக தேவன் நம்மை அழைக்கிறார். அநேக வேளைகளிலே தேவனுடைய அழைப்பை நாங்கள் அறியாதிருக்கிறோம். அதனால் அதை நிறைவேற்ற முடியாதவர்களாய் இருக்கிறோம். ஆகவே நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரத்தை வாசியுங்கள். அதே போலவே எரேமியா முதலாம் அதிகாரத்தை வாசியுங்கள். அப்பொழுது தேவன் உங்களோடு பேசுவார். அதிலேயும் அழைப்பை குறித்து தேவன் பேசியிருக்கிறார். மாத்திரமல்ல, ஆஹ் ஏசாயா அறுபத்தி ஓராம் அதிகாரம் அதிலேயும் தேவன் அழைப்பை குறித்து பேசியிருக்கிறார். சோ இப்பொழுது நாங்கள் என்ன செய்வோம்? நாற்பத்தி ஓராவது நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் முதலாம் வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன். கர்த்தராகிய நான் அபிஷேகம் பண்ணின கீரசுக்கு முன்பாக ஜாதிகளை கீழ்ப்படுத்தி ராஜாக்களின் இடைக்கட்டுகளை அவிழ்க்கும்படிக்கு அவனுக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாதிருக்க கதவுகளை திறந்து வைக்கும்படிக்கும் அவனை பார்த்து அவன் க வலது கையை பிடித்து கொண்டு அவனுக்கு சொல்லுகிறதாவது. பாருங்க, முன்னாடியே தேவன் அழைப்பை குறித்து பேசுகிறார். ராஜாக்களை இடைக்கட்டுகிறதும் அவிழ்க்கிறதும் அவனுக்கு முன்பாக, இதற்காகவே அவனுக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாதிருக்கிறது. ஆமென். அப்ப தேவன் நமக்கு சொல்லுகிறது என்ன? ஈவன் வெளிப்படுத்தலிலே நாங்கள் வாசிக்கிறோம்.
கதவுகள் கதவு திறக்கப்பட்டிருக்கிறது, ஒருவனும் அதை இனிமேல் பூட்ட முடியாது. திறக்கப்பட்ட கதவுகள் நமக்காக வைத்திருக்கிறது. ஆமென். ஆகவே அந்த திறக்கப்பட இனித்தான் நாங்கள் கஷ்டப்பட்டு நாங்கள் உபவாசித்து அதிகமாக ஜெபித்து திறக்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுக்கு முன்பாக பூட்டப்படாதிருக்கிற கதவுகளை தேவன் எப்பொழுதுமே வைத்திருக்கிறார். ஆமென். ஆகவே கதவுகள் மூடப்பட்டிருக்கிறது, எப்படியாவது நாங்கள் அதை உடைக்க வேண்டும் என்று செயல்படாமல் எனக்கு முன்பாக கதவுகள் திறக்கப்பட்டிருக்கிறது, நமக்கு முன்பாக கதவுகள் திறக்கப்பட்டிருக்கிறபடினால் நன்மைகள், மேன்மைகள், வரங்கள், வல்லமைகள் இவைகள் எல்லாம் வந்து நம்மை மேற்கொள்ளும் என்று நாங்கள் விசுவாசிக்க வேண்டும். கவனிங்கள், நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். அழைத்த தேவன் உண்மை உள்ளவர், வாக்கு பண்ணினவர் உண்மை உள்ளவர். அவர் நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற கோணலானவைகளை செவ்வையாக்குவார். ஆனால் நாங்கள் செய்ய வேண்டியது என்ன? அதற்கு நம்மை ஒப்பு கொடுத்தாலே போதும். நாங்கள் அவரை நம்பி செயல்பட்டாலே போதும். அவருடைய வார்த்தையை கடைப்பிடித்தாலே போதும். இருள்கள் தானாக விலகி போகும், கோணலானவைகள் செவ்வையாக மாறும். அவருடைய வார்த்தையை நாங்கள் அறிய அறிய கோணலானவைகள் எங்களுடைய வாழ்க்கையிலே கோணலாய் அல்லது நாங்கள் கோணலாய் செயல்படும்படி இருக்கிற அறிவுகள் தேவ அறிவினால் மாற்றப்பட்டு நாங்கள் செவ்வையான வழிகளிலே நடப்போம். ஆமென். என்ன பெயர் சொல்லி உன்னை பெயர் சொல்லி அழைக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நானே என்று நீ அறியும்படிக்கு. கவனிங்கள், தேவன் எல்லா விதத்திலும் அவரை அறியும்படிக்கு அவரை நமக்கு வெளிப்படுத்துகிறார். அதற்காகத்தான் இந்த வேதத்தை நம்முடைய கரத்தில் எழுதி கொடுத்திருக்கிறார். அப்ப இந்த வேதத்தை நாங்கள் எவ்வளவுத்துக்கு வாசிக்கிறோமோ அவருடைய குணாதிசயம் என்ன, அவருடைய அஹ் அற்புதங்கள் என்ன, அவருடைய அதிசயங்கள் என்ன, அவருடைய விடுதலைகள் என்ன என்பதையெல்லாம் அழகாக நமக்கு பெற்றுக்கொள்ளக்கூடியதாய் கற்றுக்கொள்ளக்கூடியதாய் இருக்கும். கற்றுக்கொள்ளாமல் பெற்றுக்கொள்ள முடியாது. இதை நான் பல முறை சொல்லி இருக்கிறேன். கற்றுக்கொள்ளாமல் தேவனுடைய சமூகத்திலே அவரை குறித்து கற்றுக்கொள்ளாமல் அவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியாது. ஆகவேதான் அவரை குறித்து கற்றுக்கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். வேதத்தை அனுதினமும் தியானிக்க வேண்டியது மிக அவசியம். ஆமென். கவனியுங்கள், உன்னை பேர் சொல்லி அழைக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நானே என்று நீ அறியும்படிக்கு. அப்ப தேவன் தான் நம்மை அழைத்திருக்கிறார் என்பதை நாங்கள் அறியும்படிக்கான கிரிகைகளை தேவன் நமக்கு வெளிப்படுத்துவார். ஆமென். வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாள்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன். பிரியமானவர்களை கவனியுங்கள். இதை குறித்து நான் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது இதை குறித்து ஆண்டவரே எனக்கு வெளிப்படுத்தும், இது எப்பேற்பட்ட காரியம். வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாள்களை முறித்து அந்த ரங்கத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன். இதை அநேகர் பணம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அது அல்ல. நான் தேவனிடத்தில் ஜெபித்த பொழுது அவர் தன்னுடைய சத்தியம் என்று சொல்லி எனக்கு வெளிப்படுத்தினார். அவருடைய சத்தியங்கள் அநேக வேளைகளிலே மறைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவைகளையெல்லாம் நமக்கு அவர் வெளிப்படுத்துவார் என்று எனக்கு தேவன் வெளிப்படுத்தியிருந்தார். ஆகவே அந்த சத்தியத்தில் நாங்கள் நடக்கும் பொழுது மற்றதெல்லாம் இவைகளில் எல்லாம் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நீதியை தேடுங்கள், இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். ஆமென். ஆகவே சத்தியம்தான் நமக்கு எல்லாவற்றையும் பெற்றுக் கொடுக்கிறது. ஆமென். பணம் நமக்கு எல்லாவற்றையும் பெற்றுக் கொடுக்க முடியாது. பணத்தினால் சுயநத்திலிருந்து விடுதலையாக்க முடியாது. பணத்தினால் மரணத்திலிருந்து விடுதலையாக்க முடியாது. ஆனால் பணத்தினால் வரப்போற ஆக்சிடென்டில் இருந்து நம்மை விடுதலையாக்க முடியாது. ஆனால் சத்தியத்தை அறிந்திருப்போமானால் நிச்சயமாய் எந்த ஆக்சிடென்டும் நம்மை தொட முடியாது. தேவனுடைய பிள்ளைகள் அநேக வேளைகளிலே ஆக்சிடென்ட்லே என்ன செய்திருக்கிறார்கள்? அவர்களுடைய பிள்ளைகளை இறந் இழந்திருக்கிறார்கள். ஊழியம் செய்து விட்டு வரும் பொழுது நடந்த ஆக்சிடென்டினால் ஊழியம் செய்தவர்களுடைய பிள்ளைகள் இறந்திருக்கிறார்கள். தேவனை கிட்டி சேரும் பொழுது, சமீபத்திலே ஒரு சகோதரன் சொன்னார், தேவனை கிட்டி சேரும் பொழுது அநேக பிரச்சனைகள் எனக்கு விரோதமாய் தனக்கு விரோதமாய் வருகிறதாக எனக்கு சொன்னார். பிரியமானவர்களை கவனியுங்கள், இதெல்லாம் பொய்யனும் பொய்யனுக்கு பிதாவும் இப்படியாக அவன் தன்னை காண்பிப்பான். கவனியுங்கள், பயந்த ஒரு மிருகம் அல்லது நாய் தான் அதிகமாய் குலைக்கும். பயப்படாத நாயை விட பயந்த நாய் தான் அதிகமாக குலைக்கும். அதனால் தான் சொல்வார்கள், குலைக்கிற நாய் கடிக்காதன். பயந்ததுதான் என்ன செய்யும்? அதிகமாக குலைக்கும். மாத்திரமல்ல, என்னுடைய சொந்த சகோதரன் அவர் என்ன செய்வார், டியூஷனுக்காக ஒரு வீட்டுக்கு போவார். அங்கே போயிட்டு இரவிலே வரும் பொழுது அங்கே தெரு விளக்குகள் இல்லாதபடியினால் அவருக்குள்ளே பயம் வந்திருக்கிறது. அப்பொழுது என்ன செய்வார், அந்த பயத்தை போக்குவதற்காக அதிக சத்தமிட்டு தெருவிலே பாட்டு பாடிக்கொண்டு வருவார். ஏனென்றால் அந்த பயத்தை போக்குவதற்காக. ஆகவே பயம் இருக்கிறவன் தான் அதிகமா என்ன செய்வான், ஆஹ் பயங்காட்டுவான் மற்றவங்களுக்கு. அப்ப அது போலத்தான் இங்கேயும் சத்துரு நமக்கு அப்படி காண்பிக்கிறான், நமக்கு பயத்தை உருவாக்கும்படி. ஆனால் நாங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வேதம் ஆரம்பத்திலிருந்து முடிவு வரையும் பயப்படாதே, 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 அந்த ராஜாவுக்கு பார்த்து பயப்படாதே, இவனை பார்த்து பயப்படாதே, எதை பார்த்தும் பயப்படாதே என்றுதான் என்ன சொல்லுகிறது வேதம் சொல்லுகிறது. ஆகவே எதை குறித்தும் நாங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தேவன் பயத்தின் ஆவியை நமக்கு கொடுக்காமல் அன்பும் பலமும் தெளிந்த புத்தியையே நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆமென். ஆகவே எதை குறித்தும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாவற்றையும் அவர் நமக்காக செய்து முடித்திருப்பாரானால் நாம் எதை குறித்தும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆமென். கவனிங்கள், நானே கர்த்தர், வேறொருவர் இல்லை, என்னை தவிர தேவன் இல்லை. இந்த காரியத்திலே அஹ், அநேகர் எனக்கு தெரிந்த பெரிய பிரபலமான ஊழியர்கள் கூட தவறு இருக்கிறார்கள். அவர்கள் நினைக்கிறார்கள் முன்னாடி இவர்தான் தேவன், இயேசுதான் தேவன் என்று பேசினவர்கள் பிற்காலத்திலே அவரும் தேவன் என்று பேசுகிறதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். குறிப்பாக நான் பார்த்திருக்கிறேன். மாத்திரம் அல்ல, இயேசுவே தேவன், இயேசு அல்லாமல் வேற தேவன் இல்லை என்பதை இன்றைய நாட்களிலே அநேக தேவனுடைய பிள்ளைகள் மீடியாவுக்கு பயந்து மற்ற இடங்களிலே எங்களை ஒதுக்கி விடுவார்கள் என்று பயந்து இயேசு தேவன் என்று பேசுகிறார்கள் ஒழிய இயேசுதான் தேவன், நானே கர்த்தர், வேறொருவர் இல்லை, என்னை தவிர தேவன் இல்லை என்று நாங்கள் அறிந்திருக்க வேண்டும், பேச வேண்டும். ஆமேன். ஏனென்றால் அவரும் தேவன் என்று நாங்கள் பேசுவோமானால் வேற தேவர்களும் இருக்கிறார்கள் என்ற அர்த்தம். ஆனால் இவர் ஒருவரே தேவன் என்பதிலே நாங்கள் திடமாக இருக்க வேண்டும். ஆமேன். அதுதான் சத்தியம். அப்படி நான் சொல்லாவிட்டால் ஏதோ ஒரு பயம் எனக்குள்ளே கிரியை செய்கிறது என்ற அர்த்தம். நான் மரித்து விடுவேன் என்ற பயம், அல்லது மற்றவர்கள் நமக்கு விரோதமாய் வந்து விடுவார்கள் என்ற பயம், அல்லது நான் மீடியாவை இழந்து விடுவேன் என்ற பயம், அல்லது நிறைய பேர் என்னை ரிஜெக்ட் பண்ணி விடுவார்கள் என்ற பயம். அப்ப இப்படி ஒரு பயத்துக்கு இடம் கொடுத்து இயேசுவும் தேவன் என்று நான் பேசுவேனானால் அது சத்தியம் அல்ல.
பிசாசு என்னை வஞ்சித்து விட்டான் என்று அர்த்தம். ஆறாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, என்னை தவிர ஒருவரும் இல்லை என்று சூரியன் உதிக்கிற திசையிலும் அது அஸ்தமிக்கிற திசையிலும் அறியும்படிக்கு நீ என்னை அறியாதிருந்தும் நான் உனக்கு இடைக்கட்டு கட்டினேன், நானே கர்த்தர், வேறொருவரும் இல்லை. பிரியமானவர்களை கவனியுங்கள், நம்முடைய தேவன், நாங்கள் வேறு வேறு சமயங்களில் இருந்திருக்கிறோம், வேறு வேறு வழிபாடுகளில் இருந்திருக்கிறோம். ஆனால் அவை எல்லாவற்றிலும் இருந்து நான் தான் தேவன் என்று எல்லா விதத்திலும் எங்களுக்கு ப்ரூவ் பண்ணி காண்பித்து நம்மை ரட்சித்த தேவன் இவர் ஒருவரே, இவர் ஒருவரே மெய்யான தேவன். ஆமென். இவரை தவிர வேற தேவன் இல்லை என்பதை நாங்கள் எந்த இடத்திலும் நாங்கள் அறிக்கை பண்ண ஆயத்தமாக இருக்க வேண்டும், அறிக்கை பண்ண வேண்டும். ஆமென். ஒளியை படுத்து இருளையும் உண்டாக்கினேன், சமாதானத்தை படைத்து தீங்கையும் உண்டாக்கினவர் நானே. கவனிங்கள், இதை வைத்து அநேகர் தவறாக புரிந்து கொள்கிறார்கள். ஒளியை படைத்து இருளையும் உண்டாக்கினேன் என்றால் பகலையும் பகல்ல வெளிச்சத்தையும் இருளையும் பற்றி பேசுகிறார். சமாதானத்தை படைத்து தீங்கையும் உண்டாக்குறவர் நானே என்று சொன்னால் நாங்கள் என்ன நினைக்கிறோம்? அப்ப தீமையையும் தேவன் தான் உண்டாக்கி நமக்கு அனுப்பி இருக்கிறார் என்று நாங்கள் நினைக்கிறோம். இல்லை, ஏனென்றால் வேதம் தெளிவாக சொல்லுகிறது, அவர் சமாதானத்தின் தேவன். ஆமென். ஆனால் தீங்கு நமக்கு வருகிறது. ஆறால் வருகிறது? பிசாசுக்கு இடம் கொடுக்கிறவர்கள் மூலமாய் தீங்கு நம்முடைய வாழ்க்கையில வருகிறது. ஆனால் அவனையும் நான் தான் உருவாக்கினேன். கவனியுங்கள், தேவன்தான் ஆதாமையும் உருவாக்கினார், தேவன்தான் ஏவாளையும் உருவாக்கினார், தேவன்தான் ஆபேலையும் உருவாக்கினார், தேவன்தான் காயினையும் உருவாக்கினார். ஆனால் காயின் என்ன செய்தான்? பிசாசுக்கு இடம் கொடுத்து ஆபேலை கொன்று போட்டான். ஆனால் தேவனிடத்திலே வரும்பொழுது, இல்லை இல்லை, காயின் என்னுடைய பிள்ளை கிடையாது, அவன் ஆஹ் தவறானவன் என்று அவர் சொல்லவில்லை. அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், ஆதாமை நான் தான் படைத்தேன், ஆபேலையும் நான் தான் படைத்தேன், காயினையும் நான் தான் படைத்தேன். ஆனால் அவன் தீயவனாக மாறினான். அவன் தீயவனாய் இருந்தபடியினால் தேவன் அவனை ஒதுக்கி தள்ளவில்லை. ஆஹ் கவனியுங்கள், காயினிடத்திலே வந்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ இப்படி செய்தபடினால் நீ நிலையற்று திரிகிறவனாய் அலைகிறவனாய் இருப்பாய் என்று சொல்லும் பொழுது அவன் புரிந்து கொள்ளுகிறான், நான் போகிற இடங்களில் எல்லாம் எனக்கு சாவுதான், பலனாக கிடைக்க போகிறது என்று. ஆகவே ஆண்டவர் சொல்லு, அவன் கேட்கிறான், அவன் ஜெபிக்கிறான். அந்த சூழ்நிலையிலே அவன் ஜெபிக்கிறான், என்னை பார்க்கிறவர்கள் என்னை கொன்று விடுவார்களே ஆண்டவரே என்று சொன்ன பொழுது தேவன் அவன் மேல் அந்த ஜெபத்தை கேட்டு அவன் மேல் ஒரு முத்திரையை போட்டு உன்னை காண்கிறவர்கள் கொல்ல மாட்டார்கள் என்று சொல்லி அவனுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கிறார். அப்ப தீன்மை எங்களுடைய வாழ்க்கையிலே அணுகு அனுப்புகிறவர் அல்ல. ஒருவன் தீங்காய் போனாலும் அவனையும் உண்டாக்கினவர். ஜாக்கோப்பை பார்க்கிறோம், எவ்வளவோ தீங்குகளை என்ன செய்கிறான், சொந்த சகோதரனுக்கே செய்கிறான். ஆனால் ஜாக்கோப்பின் தேவன் என்று சொல்லுவதிலே அவர் என்ன செய்யவில்லை, அவர் வந்து வெட்கப்படவில்லை, அவனையும் ஏற்றுக்கொள்ளுகிறார். ஆமேன். ஆகவே கவனியுங்கள், இதை வைத்துக்கொண்டு தீங்கை எங்களுடைய வாழ்க்கையிலே அனுமதிக்க கூடாது. தீங்கு வரும்பொழுது தேவன் என்ன செய்கிறார், பிசாசுக்கு எதிர்த்து நில் என்றுதான் சொல்லுகிறார். இயேசுவை நாங்கள் பார்க்கும் பொழுது அவர் என்ன செய்கிறார், பிசாசுக்கு எதிர்த்து நிற்கிறார். அவர் என்ன செய்யவில்லை, பிசாசை தன்னுடைய வாழ்க்கையிலே அனுமதிக்கவில்லை. வானங்களை உயர இருந்து சொரியுங்கள், ஆகாய மண்டலங்கள் நீதியை பொழிய கிடவுது, பூமி திறவுண்டு ரட்சிப்பின் கனியை தந்து. கவனிங்கள், இவைகள் நம்முடைய ஜெபங்களாக இருக்க வேண்டும். வானங்களை உயர இருந்து சொரியுங்கள், ஆகாய மண்டலங்கள் நீதியை பொழிய கடவுது, பூமி திறவுண்டு ரட்சிப்பின் கனியை தந்து நீதியும் கூட விளைவதாக கர்த்தராகிய நான் இவைகளை உண்டாக்குகிறேன். ஆமேன். மாத்திரமல்ல, பதிமூன்றாம் வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன், கவனிங்கள். நான் நீதியின்படி, அவருடைய நீதியின்படி, நாம் நாம் நீதிமான்களாய் இருந்ததின்படி அல்ல, அவருடைய நீதியின்படி அவனை எழுப்பினேன். அவன் வழிகள் எல்லாம் செவ்வையா செவ்வைப்படுத்துவேன். இது மிகவும் முக்கியம். தேவன் நம்மை பரிசுத்தமாக்குறார், தேவன் எங்களை புதுப்பிக்கிறார். ஆமென். ஆம், நாங்கள் கரை திரை அற்றவர்களாய் இருக்கவில்லை, பாவம் இல்லாதவர்களாய் இருக்கவில்லை. ஆனால் நாங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அதே பிரகாரமாய் அவரிடத்திலே வரும் பொழுது அவர் நம்மை சுத்திகரிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆமென். கவனியுங்கள், எஸ்தர் தன்னை அந்த ராஜ்ய பாரத்துக்கு ஒப்பு கொடுத்தார். அந்த ராஜ்ய பாரம், அந்த ராஜ்யம்தான் எஸ்தரை சுத்தமாக்கினது, தகுதிப்படுத்தினது. எஸ்தர் ஒரு ராணி ஆவதற்கான சகல தகுதியையும் அந்த ராஜ்யம்தான் செய்ததை அல்லாமல், அந்த ராஜ்யத்தினுடைய செலவிலே தான் செய்யப்பட்டதை அல்லாமல் எஸ்தர் ஒரு பெனியும் செலவு செய்யவில்லை. ஆனால் எஸ்தரை சுத்திகரித்து எஸ்தரை ஒரு ராஜாத்தியாக மாற்றினது அந்த ராஜ்யம். ஆமென். அதே போலத்தான் தேவனிடத்திலே நம்மை ஒப்பு கொடுப்போமானால் தேவன் நம்மை பரிபூரணமாய் கழுவி நம்மை தகுதிப்படுத்தி நம்ம எல்லா விதத்திலும் தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஏற்றதாக எங்களை மாற்றி எங்களை புதுப்பித்து நம்மை உருவாக்கி சகல அதிகாரங்களையும் வல்லமைகளையும் நமக்கு பெற்று கொடுக்கிறது. ஆமென். நாங்கள் பூரணமாய் கீழ்ப்படிவோமானால் சகலதும் நமக்காக இயேசுவின் மூலமாய் தேவ ராஜ்யத்தின் மூலமாய் செய்யப்பட்டு நாங்கள் எஸ்தரை போல ராஜாத்தி எஸ்தராய் எஸ்தர் ராஜாத்தியாக உயர்த்தப்பட்டது போல நாங்களும் பிதாவுக்கு முன்பதாக ராஜாக்களாய் உயர்த்தப்படுவோம். ஆமென். அப்ப கவனியுங்கள், நான் நான் நீதியின்படி அவனை எழுப்பினேன், அவன் வழிகளை எல்லாம் செவ்வைப்படுத்துவேன், நான் என் நகரத்தை அவன் என் நகரத்தை கட்டி. இது நம்முடைய கையிலே கொடுக்கப்பட்ட காரியம், இது நம்முடைய அழைப்பு. அவன் என் நகரத்தை கட்டி சிறைப்பட்டு போன என்னுடையவர்களை கிரயம் இல்லாமலும் பரிதானம் இல்லாமலும் விடுதலையாக்குவான் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். கவனியுங்கள். அப்ப எஸ்தரை பாருங்கள். எஸ்தர் ஏதாவது காணிக்க தசவாம் வாங்கி இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலையாக்கவில்லை. மாறாக பாஸ்டிங் இருந்து ஜெபிச்சு ராஜாவுடைய கண்களிலே கிருபையை பெற்று, தேவன் மூலமாய் ராஜாவுடைய கண்களிலே கிருபையை பெற்று அங்கே தன்னுடைய ஜனத்தை விடுதலை ஆக்குகிறார். ஆகவே இங்கே கிரியம் இல்லாமலும் பரிதானம் வாங்காமலும் விடுதலை ஆக்குவான் என்றால் நம்முடைய நோக்கம், தேவ பிள்ளைகளுடைய நோக்கம், எந்த லாபத்தையும் கருதி எந்த ஊழியத்தையும் செய்யக்கூடாது. மாறாக நாங்கள் தேவனுடைய காரியத்தை செய்யும் பொழுது தேவன் என்ன செய்வாராம் என்றால், எகிப்தின் சம்பாத்தியமும் எத்தியோப்பியாவின் வர்த்தக லாபமும் நெடி நெடிய ஆட்களாகிய சபையரின் வர்த்தக லாபமும் உன்னிடத்திற்கு தாண்டி வந்து உன்னுடையதாகும். அவர்கள் உன் பின்னே சென்று விலங்கிடப்பட்டு நடந்து வந்து உன்னுடைய மாத்திரம் தேவன் இருக்கிறார் என்றும் அவரை அல்லாமல் வேற தேவன் இல்லை என்றும் சொல்லி உன்னை பணிந்து கொண்டு உன்னை நோக்கி விண்ணப்பம் பண்ணுவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. நாளைய நாளிலே திங்கட்கிழமை நாங்கள் தொடருவோம். கவனியுங்கள், இது உங்களுடைய அழைப்பு. தயவு செய்து தொடர்ந்து இந்த வார்த்தைகளை வாசியுங்கள். நாங்கள் எந்த ஒரு நோக்கமும் இல்லாமல், அன்பு தனக்குரியவைகளை நாடாது. ஆகவே அன்பின் நிமித்தம் நாங்கள் செய்யும் பொழுது சகலதும் இப்ப சொல்லப்பட்ட ஆசீர்வாதங்கள் எல்லாம் தானாய் வந்து உங்களை, என்னை, சமூகத்தை, தேசத்தை மேற்கொள்ளும். ஆமென். ஜெபம் பண்ணுவோம். அன்பின் பிதாவே, இந்த வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த அழைப்புக்காக உமக்கு நன்றி. மேன்மையான அழைப்பினால் நம்மை அழைத்தீர், அதற்காக ஸ்தோத்திரம். நீரே எங்களை எல்லா விதத்திலும் தகுதிப்படுத்தி பிதாவுக்கு முன்பதாக உம்முடைய வார்த்தையின்படி வெளிப்படுத்தல் ஐந்து ஒன்பதாம் பத்தாம் வசனத்தின் படியே பிதாவுக்கு முன்பதாக எங்களை ராஜாக்களும் எங்களை ஆசாரியருமாக நிறுத்தி இருக்கிறீர். நாங்கள் பூமியை அரசாள்வோம் என்ற வார்த்தையின்படி எல்லாவற்றையும் ஆளுகை செய்வோம். ஆளுகை செய்கிற நீர் நம்மோடு கூட இருக்கிறபடினால் நாம் எல்லாவற்றையும் ஆளுகை செய்வோம். எதுவும் நம்மை ஆளுகை செய்கிறதில்லை. சத்துருவின் கிரிகைகள் நம்மை ஆளுகை செய்கிறதில்லை. நோய்கள், நொடிகள், பில்லி சூனியங்கள், தடைகள், தாமதங்கள், வேதனைகள், துன்பங்கள், கவலைகள், கண் இவைகள் எதுவும் எங்களை சேதப்படுத்துகிறதில்லை. இவைகள் எதுவும் நம்மை ஆளுகிறதில்லை. ஏனென்றால் நீர் சர்வ வல்லமை உள்ள தேவன். நீர் எங்களை ஆளுகிறீர். நீர் எங்களை ஆளுகை செய்யும்படி அபிஷேகித்திருக்கிறீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். நன்மையினாலும் கிருபையினாலும் எங்களை முடிசூட்டி இருக்கிறீர். ஜீவன் உள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் மாத்திரம் எங்களை தொடருகிறது, மேற்கொள்ளுகிறது, அதிலே பலுகி பெருக பண்ணுகிறது. சர்வ வல்லமை உள்ள இயேசுவின் இணையற்ற நாமத்தினால் ஆமேன், ஆமேன், ஆமேன்,
ஆமீன், ஆமீன். கர்த்தர் தாமே எங்களிடம் அந்த ஆளுகையை தந்திருக்கிறார். அவரிலே விசுவாசம் வைக்கின்ற பொழுது கர்த்தர் தாமே அந்த ஆளுகைக்கான எல்லா காரியங்களையும் நம்மிலே தந்து ஆசீர்வதிக்கிறார், நம்மிடம் ஒப்படைத்திருக்கிறார். கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். கொடுக்கப்பட்ட புத்தக வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம், வாழ்த்துகிறோம். பாஸ்டர், நாங்கள் திரும்பவுமாக திங்கட்கிழமை சந்திப்போம். அதுவரை இந்த வசமாத்து கூறுகிறோம், வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தருடைய கரத்திலே உங்களை உங்கள் குடும்பத்தாரையும் ஒப்புவிக்கிறோம். வாரத்தின் முதல் நாளை பிரசங்க பீடத்தில் நிற்கின்ற பொழுதும் கர்த்தருடைய கரம்தானே கூட இருந்து வெளிப்பாடு வெளிப்பாடுகளை கொடுக்க கர்த்தர் உதவி செய்வாராக. கேட்கின்ற ஒருவரும் விடுதலை பெற்றுக் கொள்ளத்தக்கதாக கர்த்தர் உதவி செய்வாராக. கர்த்தருடைய கரத்திலே உங்களை உங்கள் குடும்பத்தாரையும் சபையும் ஒப்புவிக்கிறோம். திரும்பவுமாக திங்கட்கிழமை சந்திப்போம். அதுவரை இந்த வசமாத்து கூறுகிறோம், வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். Pastor, God bless you. Amen, amen, Amen.
amen.